ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இப்போ நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது வருகின்ற 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு திருக்கணித பிரகாரமும், மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசிக்கு வர ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய தருணம் இந்த குரு பெயர்ச்சி. அப்போ ஏற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக பார்த்தோம்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்த்து மகிழ்வுடன் அருள்வாய், பிருகஸ்பதி ஞான குரு பரமநேசா கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். இது குருவனுடைய ஸ்லோகம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு பார்த்தோம்னா கஹாரஸ்யாம் தகாரத்வாத், அதாவது காங்கிற வார்த்தை இருளை போக்குபவன் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய இருள், அறியாமைங்கிற இருள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இருட்டு அப்படிங்கிறத, தெளிவில்லாத வெளிச்சமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றோம்ல, அதெல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமானவர் இந்த குரு பகவான். குருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இருளை போக்கக்கூடியவன் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு ஜாதகத்திற்கு 9 கிரகங்கள்ல மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம் குரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானுடைய பார்வை இருந்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னால் ஒரு கெட்ட கிரகத்தினால் ஏற்படுகிற தோஷங்கள் இருந்தால் அந்த கெட்ட கிரகத்தினுடன் இந்த குரு பகவான் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த கெட்ட தோஷங்கிறதே விலகிடும். செவ்வாய் தோஷங்கிறாங்க. 2, 4, 8, 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். அந்த இடத்துல குரு பகவானோட செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் விலக்கு. ரெண்டாவது குருவுடைய பார்வை, குரு பார்க்கக்கூடிய பார்வை 2ஆம் பார்வை, 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 11ஆம் பார்வை. இந்த பார்வை அந்த ராசியின் மீது படும் பொழுது அந்த இடத்துல என்னென்ன தீங்குகள் விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அதை குரு பார்க்கும் பொழுது அந்த தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். குரு அப்படிங்கிறவர் தான் நமக்கு வாழ்க்கையில படிப்பை கொடுக்கக்கூடியவர், உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வாழ்க்கையில சந்தோஷமா வாழக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய ஒரே நல்ல கிரகம் இந்த 9 கிரகத்துல குரு பகவான் மட்டும்தான்.
அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாவார். வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறார். 12 ராசிக்கும் நன்மைகளை தருகிறதா அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த குரு பயிற்சி பலன்களையும் முழுதாக பார்த்து நல்ல பலன்கள் இருக்கிறவங்களும் சரி, பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய பலன்களை கொண்டவர்களும் சரி, தாராளமாக ஒருமுறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்த்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு நமக்கு என்னென்ன நன்மை தீமைகளை நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய மகம் பூரம் உத்தரல் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். நாம் பார்க்கிற இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம், இடம் மாறக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது குரு பகவான். நவக்கிரகத்தில் உயர்ந்த கிரகம், சகல சௌபாக்கியங்களையும் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அனைத்தையும் வாரி வழங்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அதுதான் சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி நன்மை, பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது குரு பகவான் கொடுக்கிறார். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு 12ஆம் நாள் அன்னைக்கு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆகிறார். ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை யாரு இந்த மாதிரி ஒரு வருஷம் ஆச்சு ஆகி இப்போ மே மாதம் 12 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு. அப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வரும் தருவாயில சிம்ம ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். பொதுவாக இந்த கடந்த குரு பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா தங்களுக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்துட்டு பலவிதமான துன்பம் துயரம் இன்னல்கள் அப்படிங்கிறத கொடுத்துன்னு வந்தார். பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான். 10ஆம் இடத்துல குரு வரும் பொழுது உத்தியோகம் பறிபோ, வேலை பறிபோ, ஜீவன வாழ்க்கையில பிரச்சனை, அன்றாட வாழ்க்கையில பிரச்சனை, முன்னோர்களை இழக்கக்கூடியது, இதெல்லாம் கொடுத்திருந்தார். இப்பேற்பட்ட குரு பகவான் தற்சமயம் பயிற்சியாகி 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது என்ன நன்மை தீமைகளை நமக்கு செய்வார் அப்படிங்கிறத பொதுவாக பார்க்கலாம். 11ஆம்ங்கிறது லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம், மிக மிக அருமையான இடம், அனைத்து நன்மைகளையும் கொடுப்பார். என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் சொல்லலை, 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிற பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தன்னுடைய பாடல்களில் ஓலைச்சுவடிகளில் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அதைத்தான் என்ன பதிவு, என்ன நன்மைகள் தீமைகள் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னாடி நான் எடுத்து உரைக்கிறேன். அதில் பார்த்தோம்னா இந்த 11ஆம் இடத்திற்கு குரு வரும் பொழுது என்ன நடக்கும்னா, பாரப்பா பாரப்பா குருவேதான் 2 5 7 பரிவாகும் நலத்தோடு 11 தான் சீரப்பா நின்ற பலன் செப்பக்கேளு சிவிகையோடு கரிபரி கல்யாணம் கூடும் தேரப்பா பூஷணமும் மறையோர் நேரம் நிலையாகும் அரசருடன் பேட்டி காணும் ஊரப்பா சுகமெல்லாம் கொடுக்கும் மெத்த குடும்பம் அது சிரிக்கும் கீர்த்தி ஓங்கும் அப்படின்னு பாடியிருக்கார். மிகச் சிறப்பான பாடல். 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரும்பொழுது பார்த்தோம்னா சிவிகையோடு கரிமறி கல்யாணம். சிவிகைனா பல்லாக்கில் வச்சு தூக்கின்னு போவாங்க. யாரை தூக்குவாங்க? ராஜாக்கள். ராஜாக்களை தூக்குற மாதிரி நமக்கு ஒரு மரியாதை. அந்த கரின்னா யானை, பரினா குதிரை, குதிரை படை, யானைப்படை, இதெல்லாம் நமக்கு பரிவாரமாக வச்சுட்டு சிவிகையை வச்சு பல்லாக்கில் வச்சு நம்ம தூக்கிட்டு போவாங்களாம். கல்யாணம் கைகூடும். தடைப்பட்ட திருமணங்கள் இவ்வளோ நாளாக தள்ளிப்போன திருமணம் அப்படிங்கிறது இப்போ கண்டிப்பாக இந்த 2025 மேய்க்கு மேலே ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக திருமண பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். மிக மிகச் சிறப்பு திருமண யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். தேரப்பா பூஷணமும், பூஷணம்னா ஆடை ஆபரணங்கள், அடிகலங்கள், வஸ்திரங்கள், நகைகள் என்னென்ன உண்டோ என்னென்ன தேவையோ அனைத்தும் வாங்கலாம். என்ன ட்ரெஸ் பிடிக்குதோ அதை வாங்கி போடலாம். என்ன நகை தேவையோ அதை வாங்கிக்கலாம். என்னென்ன பொருள்கள் தேவையோ அனைத்தும் வாங்கி பகிரலாம் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் போட்டிருக்காரு. மறையோர் நேயம் நிலையாகல், நல்ல பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், பெரிய வெம்பியர்வான்கள், தனவந்தர்கள், செல்வந்தர்கள், இவர்களுடைய தொடர்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குமா? அரசரோடு பேட்டி காணலாமா? ராஜாவுக்கு சமமாக கோரக்கூடிய அமைப்பு. அரசரோடு பேட்டி காணும். மகாராஜா கிட்ட எல்லாத்தையும் பார்த்துட முடியாது. ஒரு பிஎம் இருக்கட்டும், சிஎம் இருக்கட்டும், நினைச்சோன்னே அவர்களெல்லாம் பார்க்க முடியுமா? முடியாது. ஒரு பார்க்க யாருக்கும் அனுமதி கிடையாது. அப்படியே பார்க்கணும்னா இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் போட்டால் பல வருடத்தை கழித்து பார்க்கலாம், அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். நமக்கு இந்த 11ல் குரு வரும்போது அரசரோடு பேட்டி காணும், ராஜாக்கு சமமாக அவரோடு கொஞ்சம் பேசலாமா, வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். இதுதான் இந்த பாட்டுடைய விளக்கம். சுகமெல்லாம் கொடுக்கும், என்னென்ன சுகம் உண்டோ அனைத்து சுகங்களும் அனுபவிக்கலாங்கிறார். மெத்த குடும்பமும் செழிக்கும். குடும்பத்தில் நாம மட்டும் இல்லை, நம்ம அப்பா, அம்மா, மனைவி, குழந்தை, குட்டிகள், அண்ணன், தம்பி, தங்கச்சிகள், அக்காக்கள், மொத்த குடும்பமும் செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலம் 11ல் குரு வரும் பொழுது அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நேரம் தான் இந்த சிம்ம ராசிக்கு இப்பொழுது நடைபெறுகிறது குரு பகவானுடைய பெயர்ச்சி. இது பாடலுடைய விளக்கம். அதுபோக அவர் விளக்க உரை என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தா, குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏற்கனவே திருமணமாகி பல ஆண்டுகளாக பல பிரச்சனைகளாக வாரிசு இல்லாத தம்பதிகளுக்கு கண்டிப்பாக இந்த தருவாயில வாரிசுகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். தனக்கென ஒரு ஸ்தானம், நமக்கென்று ஒரு மரியாதை, நமக்குன்னு ஒரு இடம், நமக்குன்னு ஒரு மரியாதை, நமக்குன்னு ஒரு கௌரவம், ஒரு இடத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிறோம்னா அவனுக்குன்னு ஒரு பேர் இருக்குடா, யாரும் சேர்க்க முடியாதுடா இதை சொல்கிறாங்கல்ல, நமக்கு ஒரு பெயர் புகழ் அப்படிங்கிறது உண்டாகும். கம்பீரமாக வாழலாம். கல்வி, பணம், பொருள், வாகனம் இவை ஏற்படும். கல்வித்துறையில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், குழந்தைகள் நல்லா படிக்கலாமா? சிறப்பு. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களும் படிக்கலாம், மிக மிகச் சிறப்பு. கல்வி படிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, என்ன படிப்பா, ஜேஇ, நீட்டு எதாக இருந்தாலும் சரி, பட்டையை கலப்பா அந்த வருஷம் மிக சிறப்பாக இருக்கும். கவலையப்பட வேண்டாம். பணம் பொருள் ஏற்படுமா? நம்ம வேண்டாம் வேண்டாங்க பணம் குவியும். எப்படாது சுமந்து தான் வேலை செஞ்சு இவ்வளோ பணம் கொடுக்குறாங்க, நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். பொருளும் அதே மாதிரி சேரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, புதிதாக வாகனங்கள், பழைய வாகனங்களை விற்றுட்டு புது வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருந்து ஏற்படும். எல்லா காரியங்களும் நிறைவேறும். கடந்த ஆண்டு பல திட்டங்கள் போட்டு வச்சிருப்பீங்க, இதை செய்யலாம், இப்படி செய்யலாம் அப்படிலாம். அப்போ அந்த தடை ஏற்பட்டிருக்கும். 10ல் குரு இருக்கிறதுனால. 11 குரு வரும் பொழுது தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். மிக மிகச் சிறப்பு.
பாக்கியவா, பெரிய பாக்கியத்தை அடையலாம். நமக்கு அந்த பாக்கியம் இருக்குப்பா, நமக்கு கிடைக்குது, நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு பாக்கியங்கள் உண்டா. தனதானியம் ஏற்படும். புதிய வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். இருந்து வந்த நோய்கள் விலகல். இவ்வளோ நாள் நம்ம உடம்புல இருந்து வந்த நோய் விலகி உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். மருத்துவ செலவுகளிலிருந்து விடுபடலாம். எந்த காரியத்திலும் வெற்றி பெறலாம். நீங்கள் எதில் கை வச்சாலும் வெற்றி தான், தோல்வியே கிடையாது. சிம்மராசி. கடந்த காலத்தில் இழந்த பொருள், பதவி, கௌரவ இழப்பு இவை அனைத்தும் திரும்ப பெறலாம். கடந்த காலம் 10ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது மரியாதை குறைவு, பணம், பொருள் சேதம், இதெல்லாம் இழந்த பதவி, இதெல்லாம் திருப்ப நம்மளே கூப்பிட்டு வேலை கொடுக்குறது. நீங்கள் தான் இந்த இடத்துக்கு கரெக்டு, நீங்களே வந்து செய்யுங்க, மீண்டும் அழைக்கிறது, இது மாதிரி அமைப்புகள் உண்டாகும். அயல்நாட்டு பிரயாணம் ஏற்படும். வெளிநாடு போயிட்டு வரலாம், சுற்றி பார்க்க போகலாம், சுற்றுலா போகலாம், வேலைக்கு போகலாம், உத்தியோகத்துக்கு போகலாம், தொழில் பண்ணலாம். என்ன ஒரு காரணமாக இருந்தாலும் வெளிநாட்டு பிரயாணம் என்பது கண்டிப்பாக இதில் நடக்கும். விளையாட்டில் வெற்றி பெறலாம். விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கலாம். சிம்மராசியாக இருந்து விளையாட்டுத் துறையில் இருக்காங்கன்னா பயங்கரமாக சாதிக்கலாம். தரமான கல்வி, நல்ல கல்வி பயிலலாமா, இதை படித்தா இது சூட்டாக இது கிடைக்கும். தரமான கல்வி உண்டாகும். பறிபோன பதவி கிடைக்கும் மீண்டும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிட்ட பெரிய பெரிய பதவிகள் உண்டாகும். உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். தொழிலில் விருத்தி உண்டாக. கடன் தீரும், பகை தீரும், அனைத்தும் சம்பாதிக்கலாம். குறிப்பு அப்படி போட்டிருக்கார். அரசு துறை, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க, எந்த துறையை மத்திய மாநில அரசுடன் பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கட்டும், அரசியலில் இருக்கட்டும், எந்த ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இந்த குரு பயிற்சி மிக மிக சிறப்பான இடத்திற்கு அவங்களை கொண்டு போகும். கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க, பல கவர்மெண்ட் ஜாபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு சிம்மராசியாக இருந்தால் இப்போ வேலை கிடைக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி அரசியலில் பெரிய பதவிகளும் கிடைக்கும். தகப்பனாருடைய சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பனாருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் ஏற்படும். தகப்பனாருடைய சொத்துக்கள் இருந்த வில்லங்க விவகாரங்கள் விலகும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த குரு பயிற்சி சிம்மராசி. நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது குரு பயிற்சி பலன். நீங்கள் நிறையா பார்க்குறீங்க நம்ம சேனலில். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதர ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் எல்லாமே நமது நேயர்கள் முழுமையாக, தெளிவாக, உண்மையாக இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ஆதாரங்களோடு இந்த பதிவை நாங்கள் வெளியிடுறோம். இந்த பலாபலன்களில் சில பேருக்கு நல்லதும் இருக்கலாம், சில பேருக்கு பரிகாரம் பண்ணிக்கூடிய அளவு தீமையான பலன்களும் இருக்கலாம். அதை கண்டு வருத்தப்பட வேண்டாம். என்ன பண்ணுறது? நன்மையும் நம்ம முழுமையான அடையுமா, இல்லை தீமையும் நமக்கு இல்லாமல் போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடியனுடைய பெயர் சரவணமாணிக்க சிவாச்சாரியர் என்னோட பேர். நான் வந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் வேத சிவ ஆகம குருகுலம், எங்களுடைய வேதம், ஆகமம், ஆலய வழிபாடுகள், பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறது, கும்பாபிஷேகங்கள், யாகங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணுறது, நித்தியப்படி கோவில்கள் எப்படி பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம் குருகுலமாக அமைத்து பலவிதமான குழந்தைகளுக்கு 5-6 ஆண்டு கல்வி திட்டமாக இதை போதித்து கொண்டு, இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னோர்களும் கிட்டத்தட்ட ஒரு 56வது தலைமுறையில் நான் இருக்கேன். 55 ஆண்டுகளாக இந்த ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சிகளும் ஜோதிட புஸ்தகங்களும் பஞ்சாங்கங்களும் வெளியிட்டு ஜோதிட பலாபலங்களை அனைவருக்கும் கூறிக்கொண்டு இதை ஒரு கடமையாகவும் ஒரு சிறந்த பணியாகவும் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய பாரம்பரியத்தில் இன்றைக்கி நான் இந்த பணியை நீங்கள் செஞ்சுன்னு வரேன். இந்த ஜோதிடமும் பல பேர் என்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. இந்த குருகுலத்தில் ஒரு 5-6 ஆண்டுகள் கல்வி திட்டமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கருவாயில் இதில் அதிகமாக ஈடுபாட்டோடு மூழ்கி இருக்கிறதுனால ஜாதகம் அப்படின்னா என்ன, ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதன் பிரகாரம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் கண்கூடவே பார்த்தவன் தெரிஞ்சிருந்தவன். அதனால் சொல்கிறேன். அதனால் நமது நேயர்கள் எத்தனையோ தொலைக்காட்சியில் பேசினாலும் நமது நேயர்களும் இந்த பதிவில் நான் சொன்ன பலாபலன்கள்ங்கிறது 100க்கு 100% புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு எடுத்து உரைத்திருக்கிறேன். இது போக சொந்த ஜாதகத்தில் பலன்கள் மாறுபடும், வேறுபடும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி பெயர்ச்சிகள் தருவாயில் இந்த நேரத்தில் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் நல்ல ஜோதிடராக கொடுத்து தவறாமல் வரக்கூடிய இந்த பயிற்சிகள் இந்த 2.5 வருஷத்துக்கு எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுன்னு அதில் வரக்கூடிய பலன்கள் தான் 100க்கு 100% நமக்கு நன்மையை தரும். எனவே நமது நேயர்கள் இந்த 4 பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதுபோக தசாப்தி பலன்கள், சொந்த ஜாதக பலன்கள் நிறைய அதெல்லாம் பார்த்து முழுமையான ஜோதிட விவரங்களை பெற வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவசியம் இந்த ஸ்கிராலினில் இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்குண்டான ஆன்மீக சந்தேகங்களையும் ஜோதிட சந்தேகங்களையும் ஜாதகம், திருமண பொருத்தம், எண்கணிதம், வாஸ்து இது போன்ற இறை சம்பந்தமான என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.